சொந்தமாக யூடியூப் சேனல் நடத்த வேண்டுமா? நீங்களும் பிரபல ஆங்கராக வேண்டுமா? உடனே சேருங்கள் Pandey School of Journalism. Contact 7338824242.
Dindigul மாவட்டம் ஒட்டன்சத்திரம் பகுதியில் பின்னலாடை நிறுவனத்தில் வேலை செய்து வந்த வங்கதேசத்தைச் சேர்ந்த 29 பேரை போலீசார் கைது செய்தனர். ஒட்டன்சத்திரம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட வாகரை ஊராட்சி இருக்கிறது. அங்கு தனியாருக்கு சொந்தமான பின்னலாடை நிறுவனமானது சுமார் 30 ஆண்டுகளுக்கும் மேலாக செயல்பட்டு வருகிறது. இந்த நிறுவனத்திலிருந்து வெளிநாடுகளுக்கு அதிக அளவில் பனியன்கள், உள்ளாடைகள் தயார் செய்யப்பட்டு ஏற்றுமதி செய்யப்படுகிறது. இங்கு ஒடிசா, அசாம், சத்தீஸ்கர், மேற்கு வங்கம் ஆகிய பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த ஏராளமான தொழிலாளர்கள் ஒப்பந்த அடிப்படையில் வேலை செய்து வருகின்றனர். இந்நிலையில் வங்கதேசத்தை சேர்ந்தவர்கள் வாகரை மில்லில் தங்கி வேலை பார்ப்பதாக ஒட்டன்சத்திரம் போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. அதன் அடிப்படையில் ஒட்டன்சத்திரம் டிஎஸ்பி கார்த்திகேயன் தலைமையிலான போலீசார் பின்னலாடை நிறுவனத்திற்கு விரைந்தனர். பின்னர் சந்தேகத்தின் அடிப்படையில் அங்கு வேலை பார்த்து வந்த 29 பேரை பிடித்து அவர்களுடைய ஆதார் கார்டு மற்றும் முழு விவரங்களை ஆய்வு செய்தனர். அப்போது அவர்கள் போலியாக ஆதார் கார்டு தயாரித்து தமிழகத்திற்குள் நுழைந்தது தெரியவந்தது. இதையடுத்து அவர்களை முழுமையாக பரிசோதனை மேற்கொண்டு கைரேகை பதிவுகளை சேகரித்த போலீசார் 29 பேரின் மீதும் வழக்கு பதிவு செய்து கைது செய்தனர். இந்த சம்பவம் அப்பகுதி மக்கள் மற்றும் மில் பணியாளர்கள் இடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.